ஹலோ கைஸ், உங்கள் தாமஸ். எல்லாம் எப்படிங்க? இன்றைக்கி அந்த வீடியோ நம்ம பார்த்தீங்கன்னா வச்சுங்க, நம்ம எலக்ட்ரிக் பைக்லேருந்து எல்லாமே சர்வீஸ் பண்ணிருக்கோம். ஓலா பைக்கு, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா பியூர் பேட்டரி, அப்புறம் எலக்ட்ரிக் சைக்கிள், ஆம்பியர், எல்லா கம்பெனியும் பார்த்தீங்கன்னா சில சர்வீஸ் பண்ணிருக்கோம், ஓகேங்களா? அடுத்து பல்சருக்கு பார்த்தீங்கன்னா பேட்டரி வண்டி கனெக்ஷன் பண்ண போகிறோம். பல்சரு அண்டு எக்ஸலு எல்லாமே பார்த்தீங்கன்னா பண்ணி கொடுத்துருக்கோம். பேட்டரியாக பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் கொடுமுடியில் பார்த்தீங்கன்னா கடை இருக்குது, நம்ம கடை லொக்கேஷன் இருக்குது. அப்புறமேட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எலக்ட்ரிக் இது பண்ணுறதுனால ஸ்பேர்ஸும் வாங்கிட்டு இருக்கோம். அந்த ஸ்பேர்ஸ் உங்களுக்கு என்ன உங்களுக்கு வாங்கலாம், ஸ்பேர் பார்த்தீங்கன்னா வாங்கி போவீங்களா? உங்களுக்கு என்ன ஸ்பேர் வேணாலும் சரி வாங்கிக்கலாம். எலக்ட்ரிக் சாமான் பொறுத்த வரைக்கும் என்ன ஸ்பேர் வேணாலும் வாங்கிக்கலாம். கண்ட்ரோல் வேணாலும் வாங்கிக்கலாம். உங்களை கண்ட்ரோல் வேணும்னு கால் பண்ணுங்கள். கண்ட்ரோலும் கொஞ்சம் கண்ட்ரோல் வாங்கிக்கலாம். அப்புறமேட்டு வோல்டேஜ் மீட்ரு, ஓகேங்களா? வோல்டேஜ் மீட்டர் நம்மள்ட்ட ஏகப்பட்ட மீட்டர் இருக்குது. ஏகப்பட்ட பீஸ் என்ன லோடு பார்த்தீங்கன்னா இன்னொரு ரூமில் ஸ்டாக் போட்டிருக்கோம், ஓகேங்களா? இந்த ரெண்டு ரூமில் லோடு ஸ்டாக் போட்டிருக்கோம். சும்மா உங்களுக்கு வீடியோ காட்டுறதுக்காக, என்னென்ன பார்ட்ஸ் காட்டுறதுக்காக உங்களுக்கு எடுத்து சும்மா வச்சிருக்கோம், ஓகேங்களா? நம்ம ஏகப்பட்ட ஜாமான் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் இருக்குது, எல்லாத்தையும் பார்ப்பீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸலேட்ரு பார்த்தீங்கன்னா ரிமோட் அலாரம் இது எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா ரிமோட் அலாரம்னு ஒன்று வந்துடும், ஓகேங்களா? ரிமோட் அலாரம்னு ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு டெஸ்டிங்காக ஒரு 5 பீஸ் எடுத்து வச்சிருக்கோம். நம்மளுக்கு எவ்வளோ எவ்வளோ வேணாலும் சொல்லுங்கள், நம்ம ஸ்டாக் இறக்கிட்டே இருப்போங்களா? Thamos battery works, Thamos battery works வந்து உங்களுக்கு ஸ்டாக் இறக்கிட்டே இருக்கும். இப்போ டெமோ பீஸாக உங்களுக்கு வச்சிருக்கோம், ஓகேங்களா? உங்களுக்கு இதில் இருக்கிற என்ன ஜாமான் வேணாலும் கமெண்ட் பண்ணுங்கள். நான் ஃபோன் நம்பரை கீழே ஃபோன் வரேன், நம்ம ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். என்ன ஜாமான் வாங்கிக்கலாம். மீட்ரு, அப்புறம் அலாரம் உங்களுக்கு, அப்புறமேட்டு அந்த உங்களுக்கு ஒயரிங் கனெக்டரு, அப்புறமேட்டு மோட்ரு லைனு, உங்களுக்கு motor 3 pin line, 2 pin line எல்லாமே இருக்குது நம்மள்ட்ட. அப்புறமேட்டு உங்களுக்கு 3 பின் கேபிள், ஓகேங்களா? 3 பின் கேபிள், ஹெவி கேபிள், இந்த கேபிள் வேணும்னு சொல்லுங்கள். இது பார்த்தீங்கன்னா 200 ரூவா பக்கம் வரும்னு நினைக்கிறேன். உங்கள் பில்லை பார்த்து சொல்லிக்கலாம், ஓகேங்களா? இந்த கேபிள் வேணும்னு சொல்லுங்கள், எங்கள் ஃபுல் ஸ்டாக் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்மார்ட் கண்ட்ரோல், ஓகேங்களா? ஸ்மார்ட் கண்ட்ரோலு பியூர் சைமே ஸ்மார்ட் கண்ட்ரோல், இது வேணாலும் ஸ்டாக் இருக்குது. எல்லா கண்ட்ரோலும் ஸ்டாக் இருக்குங்க. அப்புறமேட்டு அதே இதே மாதிரி தாங்க. இது ப்ரோக்ராம் மாடல், இது ப்ரோக்ராம் மாடல் ஸ்மார்ட் கண்ட்ரோல். இது உங்களுக்கு கம்மி ரேட்டு தான் வரும். வேணுங்க கால் பண்ணுங்கள், பண்ணிக்கலாம், ஓகேங்களா? இது உங்களுக்கு 72 வோல்ட்டு ஸ்டார்டிங் 68 வோல்ட்லேருந்து உங்களுக்கு 72 வோல்ட்டு, 48 வோல்ட்டு எல்லாம் சப்போர்ட் ஆகும். ஹை ஸ்பீடு கண்ட்ரோல், ஓகேங்களா? ஹை ஸ்பீடு எப்படி இருந்தாலும் 78 வரைக்கும் ஸ்பீடு, 78 80 ஸ்பீடு போகும். இப்போ நம்ம இந்த கண்ட்ரோல் அந்த பைக்கை நம்ம போட்டு டெஸ்ட் பண்ணி பார்ப்போம், ஓகேங்களா? எவ்வளோ எவ்வளோ ஸ்பீடு போகுதுன்னு கூடிய சீக்கிரம் வீடியோ பார்ப்பீங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் லைக் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு கண்ட்ரோல் இருக்குது உங்களுக்கு. இந்த கண்ட்ரோல் என்ன சொல்லுங்க வாங்கிக்கலாம். உங்களுக்கு ஹை ஸ்பீடு வண்டி ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணணும்னா இந்த கண்ட்ரோல் போட்டு பாருங்கள், குவாலிட்டி பக்காவாக இருக்கும். அடுத்து உங்களுக்கு இந்த கண்ட்ரோல் உங்களுக்குங்களா, எலக்ட்ரிக் வெஹிக்கிள் கண்ட்ரோல், ஓகேங்களா? இந்த கண்ட்ரோலு இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டை கிழக்கு ஸ்பீடு அதான் கண்ட்ரோல் 48 to 60 control உங்களுக்கு 1000 வாட்ஸ் அப் மோட்டர் போடலாம். இது உங்கள் ஸ்பீடு கண்ட்ரோல் பண்ணலாம், ஓகேங்களா? எத்தனை கண்ட்ரோல் வேணும்னு சொல்லுங்கள், ஸ்டாக் அடிக்கடி கிடைக்கும் உங்களுக்கு. த்ராட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் 250 ரூபா ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா? ரிபேஸ் அண்டு சுவிட்ச் மாடல், டம்மி இல்லைங்க, நார்மல் இல்லை, சுவிட்ச் மாடல் 3 ஸ்பீடு ரிபேஸ் அந்த ஆப்ஷன் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 200 ரூவா 250 த்ராட்டில் இருக்குது. அப்படியே ரகரகமாக த்ராட்டில் நம்மள்ட்ட இருக்குதுங்க, ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா மவுண்டோட த்ராட்டில் இருக்குது, மவுண்ட் த்ராட்டில். அப்புறமேட்டு உங்களுக்கு அப்புறம் இந்த சில்வர் கலர் பார்த்தீங்கன்னா ரிபேஸு அண்டு பார்க்கிங் மோடு 3 ஸ்பீடு எல்லாமே இருக்குது. கண்ட்ரோல் போட்டிருக்கு த்ராட்டில்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது, ஓகேங்களா? எல்லாமே த்ராட்டில் தான். இப்போ சும்மா உங்களுக்கு இதில் ஒரு த்ராட்டில் ஒரு 50 பீஸ் பக்கம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு த்ராட்டில் ஏகப்பட்ட த்ராட்டில் நம்ம ஷோரூம் இருக்குது. நர்ஸாக லோடு இறக்கிட்டே இருப்போம், ஓகேங்களா? உங்களுக்கு நீங்கள் ஆர்டர் கொடுங்க, உங்களுக்கு நீட்டாக பண்ணிக்கலாம், அனுப்பிச்சிக்கலாம். பாருங்கள், எல்லாமே த்ராட்டில் தான் உங்களுக்கு. ஏகப்பட்ட லோடு இறக்கிருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா மீட்ரு பார்த்தீங்கன்னா டெமோ பீஸ் உங்களுக்கு இது நார்மல், ஓகேங்களா? வோல்டேஜ் அண்டு இது வரும். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளூடூத் ஆப்ஷன் நம்மகிட்ட இருக்குது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ளூடூத், ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா ப்ளூடூத். நீங்கள் பாட்டை வண்டியில் போட்டுட்டு குத்து குத்துன்னு குத்தலாம், ஓகேங்களா? அந்த அளவுக்கு பாட்டு எஃபெக்ட் இருக்கும். அந்த மாதிரி ப்ளூடூத் ஸ்பீக்கர். அப்புறமேட்டு உங்களுக்கு நீங்கள் ஏதாவது ஒயரிங் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டேக் வேணும்னு சொல்லுங்கள். டேக் நம்மளுக்கு ஸ்டாக் இருக்குது. டேக் நம்மளுக்கு ஸ்டாக் கிடைக்கும், வாங்கிக்கலாம். அப்புறமேட்டு நீங்கள் உங்களுக்கு மோட்ரு கண்ட்ரோல் செக் பண்ண மீட்ரு, ஓகேங்களா? மோட்ரு கண்ட்ரோல் செக் பண்ண மீட்ரு அது நம்ம ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா? இது வேணாலும் வாங்கிக்கலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் மோட்ரு ஒயர் கனெக்ட் பண்ணிட்டு சென்சார் ஒயர் கனெக்ட் பண்ணிட்டு நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த லைட் ஆன் பண்ணும்போது உங்களுக்கு இண்டிகேட்டர் காட்டும். மோட்டர் ஃபால்ட்டாக என்ன வரணும் உங்களுக்கு காட்டிடும். இந்த மீட்டர் நம்ம ஸ்டாக் கிடைக்கும், வேணாம் உங்களுக்கு வாங்கிக்கலாம். அடுத்து நம்ம MCB and 3 speed charger பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பின்னு ஹெவியாக போடுறதுக்கு ஒரு மெல்ட் ஆகும். அந்த மெல்ட் ஆகாமல் இருக்க அந்த பின் காட்டுறதுங்க. இப்போ எல்லாமே நம்மளுக்கு எல்லா ஜாமும் கிடைக்கும். Thamos battery works, ஓகேங்களா? Lithium battery service and Pulsar and car, TVS XL அனைத்தும் ஹைப்ரேட் பண்ணி தரப்படும். உங்களுக்கு தேவையான எலக்ட்ரிக் ஜாமான் எல்லாமே உங்களுக்கு சார்ஜர் அடாப்டர் வந்து 3 பின்னு, உங்களுக்கு அடாப்டர் கண்ட்ரோல், ஸ்மார்ட் கண்ட்ரோல், உங்களுக்கு MCB எல்லாமே கிடைக்குங்க, ஓகேங்களா? எல்லாம் நரசாக கிடைக்கும், வாங்கிக்கலாம். அப்புறமேட்டு இப்போ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதை இப்படி கீழே டைப் பண்ணுற மாதிரி வரும் உங்களுக்கு த்ராட்டில். இதான் ட்ரம் த்ராட்டில். இது வேணாலும் உங்களுக்கு ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா? ஓகேங்களா? இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் ஸ்டாக் இருக்குது, ஓகேங்களா? லிவர் மவுண்ட்டு அனைத்து பொருள் கிடைக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 10 இன்ச் அப் மோட்ரு, அளவில் பார்த்தீங்கன்னா அப் மோட்ரு, எல்லா மோட்டரும் உங்களுக்கு ஸ்டாக் வந்துருக்கு. Motor, box motor, normal motor, எல்லா மோட்டரும் உங்களுக்கு பாக்ஸ் பாக்ஸ் வந்துட்டு ஓகேங்களா? வந்து முடிச்சுன்னா அதை உங்களுக்கு ரிவ்யூ காட்டுறேன், வேணுமே வாங்கி, ஓகேங்களா? அடுத்து நம்ம லித்தியம் பேட்டரி சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா வண்டி பேட்டரி மாத்திரை எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம், ஓகேங்களா? Thamos battery works. இப்போ பார்த்தீங்கன்னா சர்வீஸ் போயிட்டு இருக்குங்களா, சர்வீஸ். அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் இதுங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலக்ட்ரிக் ஸ்பேர்ஸு எல்லாம் முன்னாடி கண்ணு வச்சிருக்கோம், ஓகேங்களா? வேணுங்கிறவங்க கூப்பிடுங்க, இந்த நம்பர் கூப்பிடுங்க, ஓகேங்களா? இந்த நம்பர் கால் பண்ணுங்க, பண்ணிக்கலாம். அண்டு பேட்டரி அனைத்து பேட்டரி உங்களுக்கு கிடைக்கும். ஹலோ கைஸ், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் மீட்டர், உங்களுக்கு இந்த வோல்டேஜ் மீட்டர் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, வோல்ட் காட்டுறது, ஓகேங்களா? இங்கே வோல்ட்டு பேட்டரி ஸ்கூட்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வோல்டேஜ் காட்டாது அக்யூரேட்டாக. அப்படிங்கும்போது நீங்கள் வச்சு நீங்கள் வோல்டேஜ் பார்த்துக்கலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதான் மீட்ரு, இதான் கைஸ் உங்களுக்கு மீட்டர் வரும், ஓகேங்களா?
100 மீட்ரு பார்த்தீங்கன்னா உள்ள உங்களுக்கு இது மாதிரி தான் வரும். இந்த மீட்ரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன வாங்கிக்கலாம். ப்ளஸ் பட்டாவோட 650 ரூபா வந்து ஸ்டார்டிங், 550 ரூபா ஸ்டார்டிங் இருக்குது. உங்களுக்கு எது வேணால் சொல்ல வாங்கிக்கலாம், ஓகேங்களா? எந்த மீட்டர் 2 மீட்டர் அவைலபிள் இருக்குது. வேணுங்கிற கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்கள், ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் முடிஞ்சது. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் சைஸ் பண்ண போகிற எல்லா வண்டியும் நீட்டாக பார்ப்பீங்க. ஓகே கைஸ், வீடியோ முடிச்சுக்கலாம். அந்த ஸ்பேர்ஸ் எலக்ட்ரிக் ஆமாம் அனைத்து ஸ்பேர்ஸும் நம்மள்ட்ட கிடைக்கும். வேணுங்கிறவங்க கால் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கிங்க, வேணுங்கிற வாங்கிக்கலாம், ஓகேங்களா? இன்னும் பார்த்தீங்கன்னா த்ராட்டிலே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, 10 ரக த்ராட்டில் இருக்குது, ஓகேங்களா? இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்று, இது ஒன்றுங்க. அப்படியே ரகரகமாக த்ராட்டில் இருக்கு நம்மள்ட்ட, ஓகேங்களா? ரகரகமாக த்ராட்டில் வச்சுருக்கோம். உங்களுக்கு என்னென்ன ஆப்ஷன் த்ராட்டில் வந்து வாங்கிக்கலாம், நீட்டாக பண்ணிக்கலாம், ஜம்முன்னு பண்ணிக்கலாம், ஓகேங்களா? வீடியோ முடிச்சுக்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு அடுத்து பார்ப்பீங்க. எலக்ட்ரிக் ஸ்பேர்ஸ் அனைத்தும் தாமஸ் பேட்டரி ஒன்று கிடைக்கும். வேணுங்கிற கால் பண்ணி புக் பண்ணிக்கங்க.